சேலாடும் வயல் மல்கும் தில்லை சிற்றம்பலம் தன்னுள் பாலாடும் முடிச்சடைகள் தாழ பரமநாடுமே பரமன் நாடுமே. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரைநாள் நாராயணோடு அங்கீரவியும் இந்திரனும். ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில்
இல்லை, சாப்பிட்டேன் சார். அவங்க மட்டும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிடல.
நாராயணனோடு அங்கீரவியும் இந்திரனும் சேலார் வயல் மல்கை தில்லை சிற்றம்பலனும் தன்னுள் பாலாடு முடிச்சடைகள் தாழ பரமன் நாடுமே.
அப்படியா?
இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டே உன்னை என்றும் நான் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். மீண்டும் பிறப்பு உண்டே அரவாணி ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். என்றும் இன்பம் பெருகினார். ஒன்று காதலித்து உள்ளம் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகள் நின்றது எங்கும் நிலவி உலாகலாம் நின்றது எங்கும் நிலவி உலகலாம். சந்ததம் வந்த தொடராலே சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாரே. சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாரே. கந்தன் என்று உனை நாளும் கண்டு கண்டன் உற்று இடுவேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே. தந்தியின் கொம்பை புணர்வோனே. சங்கரன் வங்கி சிவைவாரா சங்கரன் வங்கி புகழ்வோனே. தந்தியின் கொம்பை புணர்வோனே. சங்கரன் வங்கி சிவைவாரா செந்திலங்கண்டி கதிர்வேலா செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றில் பெருமாளே, தென்பரங்குன்றில் பெருமாளே, பெருமாளே, பெருமாளே. எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈஸ்வருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறிரு தனந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, கூறு செய்தவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானிரன் நன்கு வாழ்க, ஏறிய மங்கை வாழ்க, யானிரன் நன்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்,
வாழ்க சீரடியார்.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நீ ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலடி போற்றி, அண்ணாம் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கவேல் போற்றி போற்றி, திருச்சிற்றம்பலம் தில்லை எம்பலம் பொன்னம்பலம் பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் ஆனாய் போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி,
பாகமறியா பெண்ணுருவாய் ஆனாய் போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆடல் மதுரை அரசே போற்றி, கூடலிருந்து குருமணி போற்றி, ஆரூரமுந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, சிற்சபேசா சிவசிதம்பரம் பொன்னம்பலம்.
தில்லை அம்பலம்
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
அரோகரா.